உண்மை என்னாச்சு அது கிணிவேதான் அவர்த புறந்து வாழும் என் மேல ஒரு நம்பிக்கை இருக்கு நம்பிக்கை இருக்கு என் தலை தான் எனக்கு நம்பிக்கை இல்ல உன் தலையெழுத்து என் கையில இருக்கு அதை எப்படி மாத்தி காட்டுறோம் பாரு பாருமா நல்ல காரியத்துக்கு பெரியவாள் நான் சொல்லப்படாதுன்னு சொல்லி இருக்கா வர்ற பதினஞ்சாம் தேதி நல்ல மூர்த்த நாள் அன்னைக்கே கல்யாணத்தை முடிச்சுடு சாமி என்ன ஆட்டு சாமி நாளை என் கடத்திக்கிட்டே போற அயிர்வாள் பதினஞ்சாம் தேதிக்கு முன்னால ஒரு நல்ல முகூர்த்தம் இருக்கா பாருங்க அம்பி உன்னுடைய அவசரம் எனக்கு புரியுது பதினஞ்சாம் தேதிக்கு முன்னால நல்ல டேட் இல்லை பதினஞ்சாம் தேதி தான் நல்ல மூர்த்த நாள் பதினஞ்சாம் தேதியா அவ்வளவு சீக்கிரமா ஆமா அவங்க அவசரப்படுறாங்க வா உட்காரு கல்யாணத்துக்கு நாலு பிடிச்சது கூட ரவியோட அப்பா அம்மா தான் நானும் சரின்னு ஒத்துக்கிட்டேன் சித்தப்பா எவ்வளவு சீக்கிரத்தை என்னுடைய கடமையை செய்து முடிக்கிறேனோ அவளுக்கு அவ்வளவு நல்லது இந்த கல்யாணம் முடிஞ்ச உடனே உங்க அப்பாவோட ஆஸ்தி எல்லாம் இருக்கட்டும் சித்தப்பா இந்த கல்யாணத்தை இன்னும் கொஞ்ச நாள் தள்ளி வச்சுக்கிட்டா நல்லா இருக்குமா நம்ம பொண்ணு வீட்டுக்காரவங்க நாளை கடத்திட்டு போனா அவங்க மனசு மாறிடுச்சுன்னா அது நல்லா இல்லமா அது இல்லாம ரவி மாதிரி ஒரு நல்ல பையன் கிடைக்க மாட்டான் நீ கவலைப்படாதமா எல்லாம் நல்லபடியா நடக்கும் நான் இப்பவே போய் இந்த கல்யாணத்துக்காக வேண்டிய காரியம் எல்லாம் கவனிக்கிறேன் சித்தப்பா என்னமா என்ன நல்ல பொண்ணுமா உங்களை அப்பா அம்மான்னு கூப்பிடுறதுக்கு எனக்கு உரிமை இல்லை நான் உங்க பொண்ணு இல்லை இந்த வீட்டுல நடக்கிற அக்கிரமத்துக்கு ஒரு முடிவு கட்டணுதான் இந்த உண்மை இதுவரைக்கும் மறைச்சு வச்சேன் நான்தான் உங்க பொண்ணு வாணிங்க நம்பி என்ன ரவிக்கு கொடுத்து கல்யாணம் பண்ண முடிவு பண்ணிருக்காங்க நான் யாருன்னு ரவிக்கு தெரியாது நான் தெருவுல வித்த காட்டி பொழைக்கிற பொண்ணு இந்த இக்கட்டான நிலைமையில என்ன செய்யறதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல இதுக்கு நீங்க தான் ஒரு வழி காட்டணும் வழி காட்டணும் அக்கா புருஷனோட அந்த மகன் வாணி நேற்று வரைக்கும் நான் அப்படித்தான் நினைச்சேன்

அதிர்ஷ்டமும் ஆனந்தமும் எனக்கு கிடைக்க போறதில்லை கண்ணறிஞ்சாள கௌரவமான குடும்பம் இப்படிப்பட்ட ஒரு வரவியா அடைச்சதுல எனக்கு எவ்வளவு பெருமை தெரியுமா ரவி இந்த நிமிஷத்துல நாம ரெண்டு பேரும் சேர்ந்து குடும்ப வாழ்க்கை ஆரம்பிக்க போறோம் உங்களுக்கு தெரியாம எந்த ஒரு ரகசியத்தையும் என் மனசுக்குள்ள மறைச்சு வைக்க விரும்பல ரவி என்ன நான் சொல்லுவானே நீங்க நினைக்கிற வாணி

me mm -hmm. यातन भुलाए ना भवसिगन हे रुला कंकिति मतमा में

உண்மைதான் உங்களுக்கு மட்டும் இல்ல எனக்கு கூட இது கசப்பான உண்மை நீ யார் நான் யாருங்கறத அவகிட்டே கேளு என்ன பார்க்க என்ன அடையாளம் தெரியலையா இல்ல தெரியாத மாதிரி நடிக்கிறியா சரி நீ யாருங்கிறத நான் சொல்றேன் உன் பேர் ராணி அது பொய்யா நீ ஒரு கா கூட்டாளி அதுவும் பொய்யா பொய்யா எல்லாருக்கும் சொல்லு உன்னால் எப்படி சொல்ல முடியும்

இந்த சதிகாரிதான் செஞ்சிட்டு நம்ம வீட்டுக்குள்ளார எல்லாரையும் ஏமாத்து பாட்டி நான் யாரையும் பாடி யாருன்னா எனக்கு தெரியாதுக்கு சாட்சி

இப்படி ஒரு அற்புத தரமான காரியத்தை நான் செய்ய மாட்டேங்க நான் செய்யவே மாட்டேன் தெரியும் சோ தெரியாமல இதுக்கு முன்ன நான் தவ செஞ்சிருந்தா என்ன பண்ணிச்சிரு பாடிஸ் உமே யாராலிய மறக்க முடியல வரக்க நான் ஆண்டவள பார்த்தறேன் திப்பிக்குசா புறப்படுகா ஆமா அக்கா ராணி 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 என்ன சொல்ற வாடி வாடி கட்ட கொண்டு கிரா ஆமாப்பா எனக்கு குழந்தை இல்லங்கிறதுக்காக பெத்த தாய்க்கு தெரியாம நான் தாவுன அதுதான் ராணியா ஆமாப்பா மாளகில மகாராணியா இருக்க வேண்டிய பொண்ணு கேவலம் இந்த குடிசைக்கு கொண்டு வந்ததும் இல்லாம பாவி நானே போலீஸே புடிச்சு கொடுத்துட்டேன் ஏ பாவி நான் ஒரு பாப்பனப்பா ராணி எங்க இருந்தாலும் சரி

டாக்டர் இந்த பொண்ணு கட்ட எந்த கேள்வியும் கேட்கக்கூடாது ஆயத்துக்கு மருந்து போட்டு மரியாதையா போயிடும் சரி முட்டாள் உனக்கு இவன்தான் கிடைச்சானா இந்த ஊரை வேற டாக்டரே கிடையாது

டாக்டர் மருந்து போட்ட உடனே பத்திரமா அந்த ரூம்ல அடைச்சு வை ஓகே ராணி உன்னை தப்பா நினைச்சு பேசிட்டேன் என்ன மன்னிச்சிரு எனக்கு இப்பதான் எல்லா உண்மையும் தெரிஞ்சது என்ன உண்மை மாணி உன் கூட பிறந்த சகோதரி நீங்க ரெண்டு பேரும் ரெட்ட குழந்தைங்க மாணி என் கூட பிறந்த சகோதரியா உனக்கு எப்படி தெரியும் உங்க அம்மா தான் சொன்னாங்க அவங்களுக்கு எல்லா விஷயமும் தெரியுமா அப்படியா இப்ப வாணி எங்க இருக்கு கொலகாரப்பேட்டை பங்களாவில கோபால் அவளை அடைச்சு வச்சிருக்காங்க ஐயோ அப்படியா

ஒழிச்சு கட்டணும் கோபால் என்ன கட்டாய கல்யாணம் செய்துக்கு அவங்க தாத்தாவே வந்தாலும் நடக்காது அக்கா நீ ஒன்னும் பயப்படாது நான் சொல்றபடி செய் அவனே நான் கவனிச்சுக்கிறேன்